Vaazhai வந்து நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பண்ணுற ஒரு தமிழ் படம். எனக்கு வந்து மாரி சாரோட ஒர்க் பண்ண ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இது வரைக்கும் பண்ண மாதிரி ஒரு படம் கிடையாது எனக்கு vaazhai. எனக்கு ஒரு ஆக்டராகவும் சரி, ஒரு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற ஒருத்தங்களாக இருந்து அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் வந்து எனக்கு இருந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அது அவரோட ஒர்க் பண்ணது, அவரோட ஸ்கூல், அவர் சொல்லிக் கொடுக்குற விதங்கள், அவர் வந்து அவர் படத்தை பார்க்குற விதம் எல்லாமே எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Vaazhai is a different different experience.
So Mari Selvaraj sir உங்களை அப்ரோச் பண்ணாரா, இந்த கதைக்கு நீங்கள் தான் ஆப்டாக இருப்பீங்கன்ற மாதிரி?
ஆமாம், அவர் தான் என்னை அப்ரோச் பண்ணார். அவர் தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறதா சொல்லி கூப்பிட்டு இந்த படத்தில் இந்த கேரக்டர் நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். ஆப்வியஸ்லி வந்து அவர் சொல்லும்போது ரொம்ப டீட்டெயிலெல்லாம் கேட்காமலே சொன்னது தான். ஆனால் கதை களம் என்னன்றது தெரியும், கதையோட டீட்டெயிலிங் தெரியும். ஸோ அதை தெரிஞ்ச பிறகு இந்த படம் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த படம் போய் ஆடியன்ஸ் கிட்ட சேருன்றது இருக்குது.
ஸோ மாரி செல்வராஜ் படம்னு எடுத்துக்கிட்டாலே பரியேறும் பெருமாள் ஆகட்டும், அடுத்து வந்த எல்லா படத்துலையும் இந்த உமன் கேரக்டர்ன்றது ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ they have a காஸ்ன்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த படத்தில் நீங்கள் என்ன மாதிரி ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க? How impactful it is?
like இந்த படத்தில் வந்து ஃபிமேல் கேரக்டர்ஸில் நான் ஒரு கேரக்டர், திவ்யா ஒரு கேரக்டர் பண்ணது எனக்கு தெரிஞ்சு பொன்வேலோட அம்மா கேரக்டர் ஒருத்தங்க இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் வேர்ஷன் ஆஃப் உமன் இருக்குது. என்னோடது வந்து கொஞ்சம் ப்ளசண்ட்டாக, பாசிட்டிவாக, லைஃப்பில் ரொம்ப நிறைய பிரச்சனைகள் சந்திக்காத மாதிரி ஒரு கேரக்டர் தான் என்னோடது. அவங்களது பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸில் முன்னேறி வர்ற மாதிரி, அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ், அவங்களோட லைஃப், அவங்களோட அதில் கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள், ஒரு ஹோம் ஃபீல் எல்லாமே தான் அவங்களோட character. So different variation of woman, different type of woman வந்து இந்த படத்தில் இருக்குது.
இந்த படத்தில் நீங்கள் ஒரு டீச்சர் ரோல் தானே பண்ணியிருக்கீங்க? So how was that role?
ஆமாம்,
Was it complicated இல்லை வேறு மாதிரி எதுவும் இருந்துச்சா?
it was not that complicated role. சொல்லணும்னா அது நார்மலாக நம்ம ஒரு படத்தில் பண்ணுறதா இருந்துச்சுன்னா it was not that complicated role. But it's a Mari Selvaraj மூவின்றதுனால வந்து அது லிட்டில் காம்ப்ளிகேட்டட். Because அவர் பார்த்து அவர் லைஃப்பில் மீட் பண்ண மாதிரி கேரக்டர்ஸ் தான் இந்த படத்தில் இருக்குது. ஸோ அதனால் அது மீட் பண்ணணும், அந்த கேரக்டர் அவர் பார்த்த மாதிரி இருக்கணுன்றதை மீட் பண்ணுறதுனால அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. மற்றபடி நான் சொன்ன மாதிரி மற்ற கேரக்டர்ஸ் பார்க்கும்போது எனக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்ட்ரகிள்ஸ் கம்மி இந்த படத்தில். பட் எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ண முடியாத ஒரு கேரக்டராக அவர் எனக்கு அது கொடுத்துருக்காரு.
கூட நடித்த அந்த சின்ன பையன், அவனோட நடிக்கும்போது அவன் போர்ஷன் எப்படி இருந்துச்சு? How was his acting?
See, they are all like இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பாய்ஸ் தான் அவங்க. அப்போ அவங்க வந்து மாரி சாரோட லைஃபோ அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வாழ்க்கையோ எல்லாமே அவர் வந்து கண்டிப்பாக இந்த பசங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் அதை எடுத்து அது ஒரு அவனுக்கு இந்த வயசில் என்ன புரியுன்றதே எனக்கு தெரியாது. பட் அது புரிந்து கொண்டு அவன் வந்து அது நடிச்சிருக்கு. இந்த படத்துக்கு அப்புறம் அவங்க எல்லாருக்குமே, அந்த படத்தில் நடித்த எல்லா பசங்களுக்குமே ஒரு நல்ல பேர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். சொன்ன மாதிரி இட்ஸ் மாரி செல்வராஜ் மூவின்றதுனால மாரி செல்வராஜோட கதை, அந்த பையன் வந்து அவ்வளோ நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இது அவனோட படம் ஆக்சுவலாக.
ஸோ அந்த போஸ்டர் பார்க்கும்போது தெரியுது, டிவிஎஸ் 50 ஓட்டியிருக்கீங்க. உங்களோட ஹேர் ஸ்டைல் ஆகட்டும் எதாகட்டும் ஒரு கிராமத்தில் இருக்க மாதிரியே இருக்க மாதிரி ஒரு கெட்டப்பில் இருக்குது. ஸோ எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு பார்க்குறேன்?
இல்லை, அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணுறது எனக்கு புதுசாக பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். தமிழ்லேயும் சரி மலையாளத்துலேயும் சரி வில்லேஜ் கேரக்டர்ஸ் நான் பண்ணியிருக்கேன். பட் வந்து ஒரு ரியல் லைஃப்பில் இருந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். அப்போ அதுக்கு வந்து அதுக்கான விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ அவர் நான் சொன்ன மாதிரி அவர் பார்த்து அவர் பார்வையில் அந்த டீச்சர் எப்படி இருந்தாங்களோ, அவரோட இமேஜினேஷனில் அந்த டீச்சர் இப்படி இப்படி இருந்திருப்பாங்கன்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ அது மாதிரி அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் அவர் பார்த்துருந்தாரு. ஈவன் சாரியிலிருந்து முடி கட்டுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு டேரக்டரோட இன்வால்மெண்ட் இருந்துச்சு. ஸோ எனக்கு நான் நார்மலாக பண்ணுற வில்லேஜ், நான் பண்ணியிருக்க வில்லேஜ் கேரக்டர்ஸ், பட் ஒரு ரியல் லைஃப் கேரக்டர் மாதிரின்றதை ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்.
ஸோ கூட நடித்த கோ ஆக்டர்ஸ் பற்றி ஏதாவது?
எனக்கு வந்து காம்பினேஷன் மோஸ்ட்லி வந்து இந்த பாய்ஸோட மட்டும்தான் இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி அவங்களோட ஒரு ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு பார்க்க நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். மற்ற ஆக்டர்ஸோட எனக்கு அவ்வளோ காம்பினேஷன் இருந்ததில்லை.
எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்கு. ஸோ how was that? அந்த ரிசப்ஷன் தான் பார்த்தீங்களா சோஷியல்?
அந்த ரிசப்ஷன் நான் பார்த்தேன், எனக்கு நான் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே இருந்தெல்லாம் ஒரு ரிசப்ஷன் வரும்னு நான் எதிர்பார்க்கல. அந்த சீக்வன்ஸ் வந்து நல்லா வரும் அப்படின்னு தெரியும். பட் ரிசப்ஷன்றது இந்த அளவுக்கு வந்து எல்லோரும் பேசப்படுற அளவுக்கு, எனக்கு வந்திருக்கிற டேக்ஸ் அளவுக்கு வந்து அவ்வளோ இது இருக்குன்றது நான் எதிர்பார்க்கல. ஸோ அது எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம்.
அடுத்தடுத்த தமிழ் படம் உங்களோட கமிட்மெண்ட்ஸ்?
தமிழ் நான் எதுவுமே புதுசாக கமிட் பண்ணல. மலையாளத்தில் பேக் டு பேக் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. தமிழ் வந்து இன்னும் அடுத்த என்ன வரப்போகுது அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
வணக்கம். நான் ஜேஎஸ்கே. vaazhai திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நான் நடிச்சிருக்கேன். மாரி செல்வராஜ் அவருடைய இயக்கத்தில் இந்த படத்தில் நடித்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகவும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் இதை ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம்.
ஸோ மாரி செல்வராஜ்ன்றப்ப எல்லாருக்கும் தெரியும் அவரோட கலை எப்படிப்பட்ட கலைன்னு தெரியும், அவர் என்ன மாதிரி ஒரு படங்கள் எடுக்கிறாருன்னு தெரியும். ஸோ இந்த படத்தில் என்ன மாதிரி ஒரு அரசியல் பேசியிருக்காரா, இல்லை டேரெக்டாக ஒரு அவரோட வாழ்க்கை வர இதுதான் இந்த படம்ன்றாங்க, அந்த மாதிரி படம் தானே?
இல்லை, இது மாரி செல்வராஜ் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பதிவு தான் இது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக இந்த படத்துலேயும் அவருடைய தொடர்ந்து அவருடைய ஒவ்வொரு படத்துலேயும் எப்படி வந்து ஒரு மெசேஜ்ஃபுல், மீனிங்ஃபுல் விஷயங்கள் இருந்ததோ அந்த மாதிரி இந்த படத்துலேயும் வந்து ஒரு ஆழ்ந்த கருத்தும் ஒரு ஆழ்ந்த ஒரு பதிவாக இந்த படம் நிச்சயமாக இருக்கும். நம்மலாம் இன்றைக்கி ஒரு சாதாரணமாக ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டு போவோம். அந்த வாழைப்பழத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுக்கு ஒரு அரசியல் இருக்குது, அதில் ஒரு மக்கள் இருக்காங்க, அதோட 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 ஒரு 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 அதோட ஜாகிரஃபியே வேறு. அது பின்னாடி இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளோ ஒரு பணிகள் இருக்கா அப்படின்னு இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது டெஃபினட்டாக இந்த படம் வெளியே வந்ததுக்கப்புறம் நான் சொன்னதுக்கான அந்த ஒரு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக இந்த படமும் மாரி செல்வராஜ் வாழ்க்கையில், திரை வாழ்க்கையில் மிக முக்கியமான தவிர்க்க முடியாத ஆக சிறந்த படமாக இருக்கும். அதே நேரத்தில் ஹார்ட் ஹிட்டிங் ஃபிலிமாகவும் இருக்கும் இது.
ஸோ நீங்கள் ஒரு ப்ரொடியூசர்னு கேள்விப்பட்டோம். ஸோ ஒரு ப்ரொடியூசராக இருந்து இப்போ ஒரு ஆக்டராக மாறி இருக்கீங்க. இது எதனாலும் தெரிஞ்சுக்கலாமா? இல்லை உங்களுக்கு நடிக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சா முதல்ல இருந்து?
நான் தரமணி படத்தில் ராம் வந்து என்னை வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரில் நடிக்க வச்சார். அதை தொடர்ந்து அவரோட பேரன்பில் ஒரு கேமியோ பண்ணேன். அப்புறம் கபடதாரி தமிழ் வெர்ஷன் தெலுங்கு வெர்ஷனில் நடிச்சிருக்கேன். அப்புறம் வசந்தபாலன் சாரோட அநீதியில் பண்ணியிருக்கேன். இந்த படம் எனக்கு வந்து அக்னி சிறகுகள் ஷூட்டிங்கில் இருக்கும்போது மாரி செல்வராஜ் ஃபோன் பண்ணார். இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு கதை, இதில் ஒரு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம், இது நீங்கள் பண்ணணுன்னாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு ஒரு நடிகராக எல்லாருக்குமே பொதுவாக என்னென்னா, இந்த மாதிரி டைரக்டர்ஸ் கிட்ட நடிச்சிட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கிற மாதிரி எனக்கும் அந்த அந்த ஆர்வம் ஆதங்கம் இருக்க தான் செஞ்சது. அது பூர்த்தியாயிருக்கு. அவர் நினச்ச மாதிரி அந்த கேரக்டரை வந்து என்கிட்டேருந்து வாங்கியிருக்காரு. அந்த கேரக்டர் நிச்சயமாக ஒரு நல்ல நல்ல ஒரு விதமாக வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தவங்கலாம் சொல்லியிருக்காங்க. நான் மகிழ்ச்சியாக இருக்குது.
ஸோ மாரி செல்வராஜன்றப்ப அந்த உழைப்பை இந்த ஆக்டர்ஸ்டேருந்து எடுப்பார் கண்டிப்பாக.
ஆமாம்,
அதை வெளிக்கொண்டு வந்து அதை கண் முன்னாடி நிறுத்துவார். அந்த கதாபாத்திரம் உண்மையில இருந்தால் எப்படி இருக்குமோ அதை நம்ம கண் முன்னாடி நிறுத்துவார்.
நிச்சயமாக
ஸோ இந்த படத்துலேயும் அந்த மாதிரி உங்களுக்கு ரோல் அமைஞ்சிருக்கா? அந்த ரோலில் என்னென்ன மாதிரி?
நிச்சயமாக நான் வந்து ஒரு போன இடம் வந்து ஒரு புது இடம், புது மொழி, புது மக்கள். அப்புறம் அந்த அந்த மொழி, அந்த ஸ்லாங் பேசுகிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நடிக்கும்போது அந்த ஸ்லாங்கால் நிறைய டேக் எடுக்க போகிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அப்போ கூட மாரி வந்து அந்த ஒரு டென்ஷன் ஆகாமல் கோவப்படாமல் தட்டி கொடுத்து அதை பல வாட்டி எனக்கு கற்றுக் கொடுத்து அந்த அந்த கேரக்டர் எப்படி இருக்கணுன்றதை வந்து சொல்லி, நான் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ரக்கடாக தான் ஹேர் அதிகமாக இருக்கும், தாடி வச்சுருப்பேன். இதே மாதிரி கெட்டப்பில் தான் நேராக போய் இறங்கினேன். இறங்கினோடனே என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த கேரக்டருக்கு இந்த டிசைன் சரியாக இருக்காது, நான் எதிர்பார்க்குறது வேறு மாதிரின்னு சொல்லி ஸ்பாட்லேயே என்னை ஒரு ஆளை வர வச்சு முடியெல்லாம் வெட்டி டோட்டலாக ஷேவ் பண்ணி வேறு ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணார். அது எனக்கே ஒரு ஒரு புதுசாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது.
ஒரு நல்ல விதமாக வந்திருக்கு. அவர் வேலை வாங்குற விதம் சொல்ல வேண்டியதே கிடையாது. ஒரு காட்சியை ஒரே டேக்கில் நம்மகிட்ட வாங்குவார். அவர் ஒரு 10 டேக் வந்து அதை நடித்து காமிச்சிருப்பார் நமக்கு. அந்த மாதிரி இது ஒரு ரொம்ப மறுக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு சுவாரஸ்யமான ஒரு திரைப்படம் இந்த vaazhai.
குருவோடையும் வேலை பார்த்துருக்கீங்க, இப்போ அவரோட சிஷ்யனோடையும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது சிமிலாரிட்டி இல்லை வேலை வாங்குற விதத்தில் ஏதாவது ஒரு?
நிச்சயமாக எனக்கு வந்து ராமோட தங்க மீன்கள்லேருந்தே எனக்கு மாரி செல்வராஜ் நல்ல பழக்கம், பரிச்சயம். கிட்டத்தட்ட நாங்கள்லாம் வந்து ஒரு ஃபேமிலியாக இருப்போம். ராம் நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அண்ணன் தம்பி மாதிரியான பழக்க வழக்கம் தான் இன்னி வரைக்கும் எங்களுக்குள்ள நட்பு தொடருது. மாரி செல்வராஜ் அப்பத்துலேருந்தே எனக்கு தெரியும். அப்போவே நாங்கள் பேசுவோம். மாரி செல்வராஜோட பரியேறும் பெருமாள் கதை உருவாகும் போது vaazhai தான் முதல் படமாக வர வேண்டியது ஆக்சுவலாக. அப்போ பரியேறும் பெருமாள் உருவாகும் போதே அப்போவே நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து மாரி செல்வராஜ் தவிர்க்க முடியாத இயக்குநர்கள் பட்டியலில் தமிழ் சினிமாவில் தனிக்கமாக ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்துவார்னு, அது நிச்சயமாக வரும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு வீண் போகாமல் இன்றைக்கி அது வந்து அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இன்னும் அவருடைய உயரங்கள் எட்டுறதுக்கு நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அவருக்கு. ராம் எப்படி வந்து ஒரு டைரக்டராக நான் ராமை பார்த்துருக்கணும், அவருடைய ஒரு இன்னொரு ஒரு நகல் தான் வந்து மாரி செல்வராஜ். கிட்டத்தட்ட அவருடைய எல்லா சாயலுமே நான் மாரி செல்வராஜ் கிட்ட பார்க்கலாம். இது எல்லாத்தையும் மீறி ஒரு ஆக சிறந்த மனிதர்கள் இவங்க, ஒரு நல்ல மனிதர்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நல்ல பண்பும் நல்ல அன்பும் நல்ல நேசிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடியவங்க தான் வந்து ராமும் மாரி செல்வராஜும். அந்த வகையில் இந்த படம் எனக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பாகவும் நினைக்கிறேன். நான் இந்த அடுத்த வாரம் தியேட்டரில் வருது, பாருங்கள்.
ஒரு ப்ரொடியூசராக சம்பளம் கொடுத்துருப்பீங்க. இப்போ நீங்கள் சம்பளம் வாங்கும்போது எப்படி இருந்துச்சு ஒரு நடிகராக?
சம்பளம் வாங்குறோன்றதை மீறி நமக்கு இந்த வாய்ப்புகள் உருவாகும் போது அது ரொம்ப ஒரு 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 மகிழ்ச்சியான ஒரு தருணம். அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும்னு ஒரு நடிகனாக ஆசைப்படுறேன். தொடர்ந்து இப்போது அக்னி சிறகுகள்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன், யாருக்கும் மஞ்சள்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன், ஜேவியர்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். அதனால் தொடர்ந்து படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து ஒரு படம் டைரக்டும் பண்ணியிருக்கேன். அடுத்த மாதம் அதுக்கான ஆடியோ லான்ச்சும் டீசர் லான்ச்சும் இருக்குது. ஸோ இது கலை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கடல். அந்த கடலில் தினந்தோறும் ஒரு ஒரு நிமிடமும் ஒரு ஒரு விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த நடிப்புன்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு அனுபவம், ஒரு ஒரு பயிற்சி இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கும். அதுக்கான ஒரு பிரதிபலன் நிச்சயமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
சரி, இதுக்கப்புறம் நடிப்பு தானா இல்லை ப்ரொடியூஸும் பண்ணுவீங்க?
நிச்சயமாக இந்த ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது வந்து எப்பயும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நடிப்பு நல்ல கதை தேர்வுகளோட நல்ல கதாபாத்திரம், நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் அமைஞ்சதுன்னா நிச்சயமாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன்.
தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்மன். இப்போது ரிலீஸ் ஆக போகிற vaazhai படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்கேன்.
இந்த படம் வந்து வழக்கத்துக்கு மாறான ஒரு வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, இயக்குனர் மாரி செல்வராஜ் அவங்க வந்து இது வரைக்கும் வந்து அவங்க சந்தித்த கதையை தான் எல்லாத்துலேயுமே எடுத்திருக்காங்க. அது கர்ணனாக இருக்கட்டும், பரியேறும் பெருமாளாக இருக்கட்டும், மாமன்னனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு அவர் சந்தித்த கதையை தான் அவர் எடுத்திருக்காருன்னு சொல்லுவார். இதில் வித்தியாசமாக என்னென்னா, அவருடைய கதையவே அவர் எடுத்திருக்காரு. அந்த மாதிரி தான் இருக்கும் இது. அவர் சின்ன வயசில் மீட் பண்ண அவருடைய லைஃப்பில் நடந்த ஒரு முக்கியமான இன்சிடென்ட்ஸ் பேஸ் பண்ணி ஒரு உண்மை சம்பவங்களின் அடிப்படையில் உருவாகப்பன ஒரு கதை இது. ரொம்ப எமோஷ்னலான ஒரு ட்ராவலாக இருந்தது எங்களுக்கு. ஏன்னா கமிட் ஆகும்பொழுதே நாங்கள் எல்லாம் மொத்தமாக எல்லாருமே செட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் கமிட் ஆனோம். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா புது விதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகிறோம். இது வரைக்கும் நான் அவர் எனக்கு கொடுத்த ரோல்ஸ் எல்லாமே, அது கர்ணன்லையாக இருக்கட்டும், மாமன்லையாக இருக்கட்டும், அது எல்லாமே ஒரு மாதிரி நம்ம சினிமாவில் ஏற்கனவே நம்ம சந்தித்த மொமெண்ட்ஸை நம்ம அதில் கனெக்ட் பண்ணி ஈஸியாக நடிக்க முடிஞ்சுது எனக்கு. ஆனால் vaazhai அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க எனக்கு வேற ஒரு ட்ராவலை கொடுத்தது. என்னென்னா, எந்த விதத்துலையுமே பத்மனோ இல்லை இதுக்கு முன்னாடி நடித்த அந்த கேரக்டருங்களோட தாக்கமோ எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த ஊரில் இருக்கிற ஒரு கேரக்டராக என்னை வடிவமைச்சிருந்தார். எனக்கு நான் இது முழுக்க முழுக்க அது வந்து என் மேலே உள்ள நம்பிக்கையில் அதை கொடுக்கலன்னு எனக்கு நல்லா தெரியும். அது வந்து அவர் மேலே உள்ள நம்பிக்கை. ஏன்னா அவர் என்னை வேலை வாங்கிட முடியும், பத்மனால் இதை பண்ண வச்சிட முடியும் அப்படின்ற அவருக்கு நம்பிக்கை இருந்ததுனால தான் என்னை அவர் கூப்பிட்டுருந்தார். அதை நான் ஓரளவுக்கு சரி பண்ணியிருக்கேன் நம்புகிறேன். எனக்கு எப்போவுமே அப்படி தான், இயக்குநர்களின் விருப்பம் என்னவோ அதன்படி நான் இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். எனக்கு இதில் வந்து ஈச் அண்ட் எவ்ரி செகண்டுக்கு இதில் எனக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு கிளியர் கட்டாக அவர் சொல்லியிருக்காரு. எனக்காக நிறைய விஷயங்களை வந்து மற்ற எல்லாரையும் காக்க வச்சு இது கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய எனக்காக டைம் ஒதுக்கி புதுசாக மாற்றியிருக்காரு. எனக்கு என்னோடய வாழ்க்கையை நான் வந்து வாழைக்கு முன் பின்னுன்னு பிரிக்க முடிகிற அளவுக்கான ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தை எனக்கு கொடுத்துருக்காரு.
எந்தெந்த ஊரில் சார் ஷூட்டிங் நடந்துச்சு?
ஸோ ஷூட்டிங் நடந்தது திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து சாருடைய ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு ரெண்டு ஊர், கொங்கராயன்குறிச்சின்னு ஒரு ஊரில் தான் மெயின் செட்டு போட்டோம். அதுலேருந்து நிறைய அந்த வாழை அதிகமாக பயிர் சாகுபடி பண்ணுற அந்த பகுதிகளில் நிறைய இடங்களில் நம்ம ஷூட் பண்ணோம். ஆனால் முழுக்க முழுக்க வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளே பண்ணோம்.
ஸோ அந்த மக்கள்னால் உங்களுக்கு ஷூட்டிங் நடக்கும்போது ஹெல்ப் பண்ணாங்களா, இல்லை சாப்பாடு அந்த மாதிரி ஏதாவது?
அது லைஃப் இல்லை, நாங்கள் அவங்களோட தானே உட்காந்துருக்கோம். அது வந்து ஒரு நாளுன்னு இல்லை, நாங்கள் எவ்ரிடே வந்து அந்த ஊரில் இருக்கிறவங்களோட தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். அவங்க வீட்டில் போய் எங்களுக்கு ப்ரொடக்ஷனில் வர்ற சாப்பாடெல்லாம் நம்ம எல்லோரும் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு, அவங்க வீட்டில் இருக்கிற சாப்பாடெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு, எங்களுக்கு வந்து அங்கே நிறைய அந்த கபடி பிளேயர்ஸ் டீம்லாம் வந்து சுதாகர் இது மாதிரியான ஆட்கள் நிறைய பேர் நல்லா பழக்கமாயிட்டாங்க. அப்புறம் நான் கலையரசன் எல்லோரும் போயிட்டு ஆத்தோரத்தில் உட்காந்து சமைச்சு சாப்பிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஏன்னா இந்த படம் மட்டும் இல்லை, அது நான் அவரோட முதல் படத்துலேருந்தே வந்து அந்த ஊர் மக்களுக்கும் மாரியண்ணனுக்கும் உள்ள கனெக்ஷன்றது வந்து மிக பெருசு. அதனால் மாரியண்ணன் படம்னாலே அவங்க வந்து ஒரு திருவிழா கொண்டாட்டம் மாதிரி அவருக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து அவங்க ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி அவங்க பார்த்துக்குவாங்க. அவருக்கு என்ன தேவைன்னாலும் அது அடுத்த நிமிஷம் அங்கே வந்து நிற்கும். அந்த மாதிரியான ஊர் அது. அவங்க வந்து எங்களுக்கு நான் கர்ணன்லேயே அந்த ஸ்லாங் கற்றுக்கிட்டேன். இப்போ இந்த படத்தில் கலையரசன் வந்து அந்த ஸ்லாங் கற்றுக்கிட்டு பேசினார், dhivyadhuraisamy அவங்க கற்றுக்கிட்டாங்க. அப்போ அதுக்கெல்லாம் வந்து நம்ம அவங்களோட ட்ராவல் பண்ணும்போது அவங்க எங்களோட கனெக்ட் ஆகிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க அவங்க.
நிறைய எஃபோர்ட் போட்டு வித்தியாசமான ஒரு படங்கள், தமிழில் வந்து நல்ல படங்கள் குறைஞ்சிட்டு வர்ற ஒரு காலகட்டத்தில் கமர்ஷியல் படத்தை தாண்டிய சில முயற்சிகள் வந்து நம்ம ரொம்ப நல்ல முயற்சியாகவும் மக்களுக்கு பிடிச்ச மாதிரியாகவும் அது அமையிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த சூழ்நிலையில் பார்க்கும்பொழுது vaazhai வந்து எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாகவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவாகவும் அதே நேரத்தில் ஒரு மாறுபட்ட ஒரு சினிமாவாகவும் மிக பெருசாக உருவாகிருக்கு. இப்போ ஆகஸ்ட் 23 இது ரிலீஸ் ஆகுது.
இந்த படம் நிச்சயமாக தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஆக சிறந்த படமாக அமையப் போகிறது. மக்கள் அனைவரும் திரையரங்கிற்கு வந்து பார்த்து இந்த படத்திற்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களோட ரிவ்யூஸ் வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி படம் பிடிச்சிருக்குன்றத சொல்லுங்கள். தியேட்டரில் கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.